யார்? அப்படின்ற தலைப்புல இந்த சைவ சித்தாந்த பாடல்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பாடல்கள்ல நம்ம நிறைய பார்க்க போறோம். ஆனா, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, போற்றித் திருஅகவல் அப்படின்ற ஒரு தலைப்புல இருக்கிற அந்த பாடல்கள்ல உள்ள வரிகள மட்டும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கூகுள்ல போட்டு நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா, நான் ஏன் இப்படி போடுறேன் அப்படின்னா, ஆக்சுவலா ஒரு புக்காவோ அல்லது ஒரு தனியாவோ எடுத்து நான் போட்டேன்னா, அது வந்து பொய்ன்னு சொல்றாங்க. ஆனா, நம்ம கூகுள்ல போட்டு இந்த மாதிரி சர்ச் பண்ணி அவங்களோட வேதங்கள், அவங்களோட வெப்சைட்ல இருக்கிற பாடல்களிலே போய் நம்ம பார்த்தோம்னா, அவங்களுக்கு புரியும் இல்லையா? அதனால இப்படி போட்டுட்ருக்கேன். இப்போ அந்த போற்றி திரு அகவல்னு சொல்லிட்டு நம்ம டைப் பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரி வரும். இதில நீங்க போய் பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டு தெரியும். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி போற்றி திரு அகவல் பாடல் வரிகள் இந்த ஆன்மீகம்.co.in இதில போவோம். இதில போயிட்டோம்னா, இதில பாருங்க. இதில இந்த பாடலெல்லாம் வரும். நீங்க முழுசா படிங்க. உங்களுக்கு படிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். ஆனா அதில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வரி மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பாடல்ல பாருங்க. இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா, இத பாருங்க. அருபருத்து ஒருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமை என்று இகழாதே. திருவடி இணையை பிரிவினை அறியா நிழல் அது போல. அப்படியே அப்படியே வந்துட்டே இருக்கும். அதாவது அதில என்ன சொல்ல வராங்க? அருபரத்து ஒருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமை என்று இகழாதே. இப்போ இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அதாவது கடவுளுக்கு வந்து உருவம் கிடையாது. ஓகேங்களா? உருவம் இல்லாத ஒரு கடவுள் இந்த பூமியில வந்து குருபரனா அவதரிக்கிறாரு. அந்த அவதரித்த அந்த கடவுளுடைய பெருமைய கேவலமா நினைக்காத அப்படின்னு தான் இந்த பாடல் சொல்லுது. அதாவது இந்துக்களா இருக்கிற எல்லார்கிட்டயுமே இந்த பாடல் வந்து பாடினவர் வந்து வேண்டிக்கிறாரு.
இங்க பாருப்பா, நீ வந்து கடவுள் வந்து உருவம் இல்லாதவர் தான். ஆனா, அவரு பூமியில மனுஷனா வந்தாரு. வந்து அந்த பெருமையெல்லாம் வந்து நீ வந்து கேவலமா நினைக்காத, சிறுமையா நினைக்காத அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, பைபிள்ல மட்டும் தான் இயேசுவை பத்தி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பைபிள தவிர்த்து இந்து வேதங்கள், இஸ்லாம், இப்படி பல வேதங்கள்ல பகவத் கீதை, இது எல்லாத்துலயுமே வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அங்க சொல்லியிருக்கு, நம்ம படிச்சு அதை தெரிஞ்சுக்கணும். அறியாமையில இருக்கிற மக்கள்கிட்ட அதை போய் சேர்க்கணும். அதுக்காக நமக்கு நிறைய ஆபத்துகள் வரதான் செய்யும். நிறைய எதிர்ப்புகள் வரதான் செய்யும். ஆனா உண்மையை நம்ம சொல்லாவிட்டா, அந்த ஆத்துமாக்கள், அந்த மனிதர்கள் நரகத்துக்கு போயிடுவாங்க இல்லையா? அப்போ உண்மையான விஷயங்களை நம்ம சொல்வது நம்மளோட கடமை. அது எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும், நம்ம உயிரே போனாலும் ஆண்டவரை பத்தி நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது. ஸோ எவ்வளோ ஆபத்துகள் வந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரை பத்தி நம்ம சொல்லிட்டு போயிடுவோமே அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனசுல வளர்த்துக்காங்க. கஷ்டம் வரதான் செய்யும். பட் உங்களோட நாள் முடியும், என்னைக்கு முடியும்னு தெரியாது. ஆனா அந்த முடியிற வரைக்கும் ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். ஸோ மக்களே, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.